விதவித திருஷ்டிகளையும் நீக்கும் ஒரு அபூர்வ வழிமுறை. ஒருவர் நன்றாக வாழ்ந்தாலே அவரை பார்த்து பல பேர் வயிறு எறிவார்கள். அவர்களின் வயிற்றெரிச்சல் நல்லவர்களை கூட கஷ்டத்திற்கு உள்ளாக்கும். நோய் நொடிகள் வந்து பாடாய்படுத்தும். எனவே கண் திருஷ்டி நீங்க சில பரிகாரங்களை முக்கியமாக நாம் அமாவாசை தினத்தில் அவசியம் செய்யதான் வேண்டும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். கண் திருஷ்டியால் ஏற்படும் பாதிப்பை தான் அவ்வாறு பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். கண் திருஷ்டி தாக்கினால் ஒருவருக்கு வறுமை, நோய் பாதிப்பு, அடிக்கடி துன்பங்கள் வரும். ஒருவருக்கு திருஷ்டி இருப்பதை கண்டுபிடிப்பது எப்படி, என்ன பரிகாரம்? அடிக்கடி உடல்நலக் குறைவு ஏற்படும். எந்த நேரத்தில் திருஷ்டி கழிக்க வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். திருஷ்டி பட்டவர் உடலில் அசதி உண்டாகும். அடிக்கடி கொட்டாவி வரும். எந்த வேலையிலும் மனம் லயிக்காது. ஏதாவது புது உடை அணிந்தால் அது கிழியலாம். சில சமயம் அதில் ஏதாவது கருப்பு கறை படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி இடையே காரணமில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுதல், சாப்பிட பிடிக்காமல் போவது, எல்லோரிடமும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவை உண்டாகும். தூக்கம் அதிகமாகலாம், சாப்பாடு பிடிக்காமல் போகலாம், அடிக்கடி உடல் நல குறைவு ஏற்படும். கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் இருந்து விஷயங்கள் எல்லாம் கை நழுவி போகும். அதற்கு நாம் கவனிக்க வேண்டியவை என்னவென்றால், திருஷ்டி கழிக்க அந்தி சாயும் நேரம் உகந்தது. திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயதில் மூத்தவராக இருத்தல் அவசியம். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலை பொழுதாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். தனியாகவோ அல்லது கூட்டமாகவோ எப்படி வேண்டாம் வேண்டுமானாலும் திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர்களில் பாதி பேருக்கு ஒருவரும் மீதி பேருக்கு மற்றொருவரும் என்று மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கிற அத்தனை பேருக்கும் ஒரே நபர்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய வீட்டில் பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிறது தான் கண் திருஷ்டி. இது மூலமாக வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கும். இதை ஒழிக்க எளிமையான பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிறு அன்னைக்கு இந்த இது செய்யணும். அதாவது நம்ம அகத்திய பெருமானின் மந்திரவாள் ஓலைச்சுவடியில் கூறியது போல் திருஷ்டி தோச திருஷ்டி தோச மந்திரமான ஓம் ரிங் நசி நசி என்ற மந்திரத்தை ஜெபம் செய்வது. அபூர்வ திருஷ்டி பரிகார பொருட்களான வெண்கடுகு, கருங்கடுகு, நாய்க்கடுகு, நாயுருவி விதை, சாம்பிராணி, அடுப்புக்கரி, வால்மிளகு, வரமிளகாய், பச்சை கற்பூரம், மயிலிறகு, பூண்டு சருகு, கல் உப்பு, பாறை உப்பு, ஓமம், படிகாரம், கிராம்பு, பஞ்சகவ்ய கூட்டு பொருட்கள், கழுதை லத்தி, வேப்பமரத்து இலை கொட்டை போன்ற பொருட்களை கருப்பு துணியில் முடிச்சாக கட்டி மாலை ஏழு மணிக்கு மேல் கிழக்கு திசை நோக்கி நின்று உங்கள் இடது கைகளில் எடுத்து எட்டு முறை வலதுபுறமாகவும் எட்டு முறை இடதுபுறமாகவும் உங்கள் தலையில் சுற்றி வீட்டுக்கு வெளியே வைத்து ஓம் ரிங் நசி நசி என்று இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். கற்பூரத்தை இரண்டு வைத்து கொளுத்தி விட வேண்டும். பிறகு வீட்டினுள் வந்து ஒரு கையளவு கல் உப்பு எடுத்து குளிக்கும் நீரில் போட்டு அந்த நீரில் குளித்து விட வேண்டும். பிறகு பூஜை அறையில் சாமிக்கு தீபமேற்றி நெற்றியில் திருநீர் வைத்து கொள்ள வேண்டும். இதை முறையாக செய்து வந்தால் வெளியிலிருந்து எந்த பிரச்சனையும் வீட்டுக்குள் நுழையாது. கண் திருஷ்டி ஏவல் பில்லி சூனியம் செய்வினை வரை நம் வீட்டுக்குள் வர பயப்படும் என்கிறார் அகத்தியர்.